மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற இந்த ஓராண்டு தொடருக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஜனவரி மாதம் 2026உடன் இந்த தொடர் முடிவடையும். ஒவ்வொரு நாளும் மாதாவை பற்றிய அரிய செய்திகள் இதில் வழங்கப்படும். முதல் வாரம் நாம் ஏற்கனவே பார்த்தது. முதல் வாரத்தில் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றி 7 வீடியோக்கள் பார்த்தோம். ரெண்டாவது வாரம் மாதாவுடைய புனித பொருட்களை பற்றி பார்த்தோம். மூன்றாவது இந்த தொடரில் இப்பொழுது நடந்துகிட்டு இருக்கிறதுல மாதா பழைய ஏற்பாட்டில் எப்படி இருக்கிறாங்க, எந்த வசனத்தில் இருக்கிறாங்கன்றதை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய mariyannaikanapor யூடியூப் சேனலில் போய்ட்டு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே <clears throat> மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற தலைப்புக்குள்ளே இன்னி வரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் இருக்கும். அதை நீங்கள் பார்க்கலாம். இன்னொன்று, உங்களுக்கு WhatsAppல் இந்த லிங்க் வேணும்னால், இந்த ஓராண்டு தொடர் இன்னும் அதற்கு மேல் மாதா பற்றிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா தயவுசெய்து இந்த கீழே போய்ட்டுருக்கிற நம்பருக்கு உங்களுடைய பெயர், ஊர் ஆகியவற்றை டைப் செஞ்சு MMJ அப்படின்னு போட்டு எனக்கு அனுப்புங்க. MMJ அப்படின்னு அடிச்சுட்டு உங்களுடைய பேரும் உங்கள் ஊரையும் டைப் பண்ணி கீழே போய்ட்டுருக்கிற நம்பருக்கு அனுப்புங்க. இந்த வீடியோக்கள் எல்லாற்றையும் தினமும் உங்களுக்கு WhatsAppல் லிங்க் அனுப்பிச்சிருவோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற பழைய ஏற்பாட்டில் மாதா மறைந்திருக்கின்ற ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம், ஒரு பகுதியை. அதுதான் நோவாவின் பேழை. ஆதியாகமம் 6வது அதிகாரம் 19, 20 வசனங்கள் மற்றும் 7வது அதிகாரம் 1வது வசனம், 23வது வசனம். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதா அங்கே இருக்கிறாங்க. இது பலருக்கு தெரியாது, சிலருக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. மாதா பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற வசனங்களை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வசனங்கள் எல்லாம் மாதா இருப்பாங்க. பாருங்கள், 6வது அதிகாரம், ஆதியாகமம் 6வது அதிகாரம் 19வது வசனம். இதுக்கு முன்னால் இருக்கிற அந்த நடந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கணும். என்னென்னா, நோவாவுக்கு கடவுள் சொல்லுவார், இந்த உலகத்தை அழிக்க போகிறேன், உன்னைய மட்டும் காப்பாற்ற போகிறேன், உன் கூட இருக்கவங்களையும் காப்பாற்றுவேன், அதுக்கு ஒரு பேழை செஞ்சு அதுக்குள்ளே நீ போ அப்படின்ற சீன் தான் அது. அதில் வர 2 வசனங்கள். உன்னுடன் உயிரோடு காக்க வேண்டிய எல்லாவித உயிரினங்களிலும் ஆணும் பெண்ணுமாக இனத்திற்கு ஒரு ஜோடியை பெட்டகத்திற்கு சேர்ப்பாய். இது 6வது அதிகாரம் 19. 6வது அதிகாரம் 20. இவ்வாறு பல்வேறுபட்ட பறவைகளிலும் மிருகங்களிலும் பூமியில் ஊர்வனவற்றிலும் இனத்திற்கு ஒரு ஜோடி உயிரோடு காக்கப்பட உன்னுடன் நுழையும். இதில் பார்த்தீங்கன்னா 19வது வசனத்தில் உன்னுடன் உயிரோடு காக்க வேண்டிய முக்கியமான வார்த்தைகள் இதெல்லாம். உயிரோடு யாராச்சும் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அவங்கள எல்லாவித உயிரினங்களிலும், பூமியில் இருக்கிற எல்லாவித உயிரினமும், ஊர்வன, நடப்பன, பரப்பன, மனிதர்கள், ஆணும் பெண்ணுமாக இனத்திற்கு ஒரு ஜோடியை பெட்டகத்திற்குள் சேர்ப்பாய். உயிரோட இருக்கணும்னா அந்த பெட்டகத்துக்குள்ளே போயிடணுன்றார் கடவுள். அந்த பெட்டகம்தான் மாதா. இந்த பெட்டகம்தான் மாதாவினுடைய மிக பரிசுத்த மாசற்ற இதயம். 20வது வசனத்தில் இவ்வாறு பல்வேறுபட்ட பறவைகளிலும் மிருகங்களிலும் பூமியில் ஊர்வனவற்றிலும் இனத்திற்கு ஒரு ஜோடி உயிரோடு காக்கப்பட உன்னுடன் நுழையும். பூமியில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும்னால் அந்த பெட்டகத்துக்குள்ளே போயிடணும், நுழையணுன்றார். நுழையும்ன்றார், நுழையும் அப்படின்றார் கடவுள். அப்போ மாதா என்ற பெட்டகத்திற்குள் நுழைகின்றவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். அதுக்குள்ளே போகணுன்றார். நீ உயிரோடு இருக்கணும்னா, அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று உடலில் உயிர் இருக்குது, இன்னொன்று ஆன்மா காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அதுவும் தான். அப்படி ஆகணும்னால், காப்பாற்றப்பட வேண்டும்னால் மாதாவுக்குள்ளே வந்துடணும். மாதாவுடைய மாசற்ற இதயம் என்ற பெட்டகத்திற்குள் வர வேண்டும். ஆதியாகமம் 7வது அதிகாரம் 1வது வசனம். பின் ஆண்டவர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பெட்டகத்தினுள் செல்லுங்கள், ஏனென்றால் இப்போதுள்ள மனிதர்களுக்குள்ளே உன்னையே நமது முன்னிலையில் நீதிமான் என்று கண்டோம்ன்றார். நோவாவை அந்த பூமியில் இருக்கிற எல்லாரையும் விட நீ தான் நீதிமான் அப்படின்னு நான் பார்க்குறேன்றார் கடவுள். அந்த நீதிமானுக்கிட்ட தான் அந்த பெட்டகத்தை செய்ய சொல்லி சொல்கிறார். அதுக்குள்ளே யார் யார் போகிறீங்களோ அவங்கெல்லாம் காப்பாற்றப்படுவீங்கன்றார். இதே போலத்தான் மாதாவும் உலகத்திலேயே ஒரே பெண், கடவுளை தன்னுடைய வயிற்றில் தாங்கி உலகத்திற்கு தந்து அந்த உலகத்தை மீட்கப் போகின்ற ஒரு தாயாக கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரே பெண். எப்படி நோவாவும் ஒரே ஆள், நீ தான் நீதிமான் இந்த உலகத்திலேன்ட்டார். அதே போல தான் மாதாவையும் தேர்ந்தெடுத்தார். அப்போ மாதா நீதிமானை விட, நீதிமான் நோவாவை விட மிக மிக பெரியவங்க, மிக புனிதமானவங்க. அந்த பெட்டகத்துக்குள் போகிறவங்க எல்லாரும் காப்பாற்றப்படுவார்கள். மாதா கிட்ட போயிட்டாவே போதும், காப்பாற்றப்படுவோம். 7வது அதிகாரம் 23வது வசனம். மனிதன், உயிர் பிராணிகள், ஊர்வன, பறவைகள், பூமியில் வாழ்ந்த அனைத்தையும் அழித்தார். நோவாவும் அவருடன் பெட்டகத்தில் இருந்தவர்களும் அப்போது தப்பி பிழைத்தார்கள். அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கிற எல்லா உயிரினமே அழிஞ்சு போயிடும், அழிச்சிருவார் கடவுள், வெள்ளத்தை விட்டு, தண்ணீரை விட்டு. இந்த நோவாவும் அவருடைய பெட்டகத்துக்குள்ளே போனவங்களும் மட்டும்தான் உயிர் தப்பிப்பாங்க.
நோவாவின் பெட்டகத்தில் நுழைந்தவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். மாதாவின் திருவயிறு என்ற பெட்டகத்திற்குள் ஆண்டவர் இயேசு இருந்தார். அந்த பெட்டகத்தில் நாம் நுழைந்தால் காப்பாற்றப்படுவோம். மாதாவுடைய மாசற்ற இதயங்கிறது ஒரு நோவா பேழை. அந்த நோவா பேழைக்குள்ளே நுழைகின்றவர் எல்லாரும் காப்பாற்றப்படுவார்கள். கடவுளுடைய சித்தம் அது. அல்ஃபோன்ஸ் லிகோரியார் இதுக்கு அருமையான ஒரு விளக்கத்தை கொடுக்குறார். ஒரு அழகான கருத்து, ரொம்ப அழகான கருத்து. மாதா நோவா பேழையை விட அதிக இடவசதி உள்ள மாபெரும் பேழையாக இருக்கின்றார்கள். நோவா பேழையில் என்ன, உயிரினத்தில் ரெண்டு ரெண்டு ஒரு ஜோடி தான் உள்ளே நுழைஞ்சிச்சு ஒவ்வொரு உயிரினத்துலேயும். அது ரொம்ப கம்மி தான். அதோடைய நீள அகலம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. 300 முழம் நீளம், 50 முழம் அகலம், 30 முழம் உயரம்னு போட்டிருக்குது பைபிளில். அது எவ்வளோ தாங்க, கொஞ்சம்தான் இருக்கும். ஆனால் அதை விட மிக மிக ஸ்பேஷியஸ், மிக தாராளமான இடம் உள்ள இடம் எதுன்னா மாதா அப்படின்றாரு புனித அல்ஃபோன்ஸ் லிகோரியார். நோவா பேழை 2 உயிரினங்களுக்கு தான் அடைக்கலம் கொடுத்துச்சு. மாதா என்ற அந்த பேழைக்குள்ள கணக்கில்லாத ஆன்மாக்கள், கணக்கில்லாதவர்கள் அடைக்கலம் புகுகின்றார்கள், காப்பாற்றப்படுவார்கள். இது ஜெத்ரு தம்மாள் இதுக்கு ஒரு காட்சியை கண்டாங்க. இந்த கருத்துக்கு அல்ஃபோன்ஸ் லிகோரியார் எழுதி வச்சிருந்த கருத்தை படிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு காட்சி காண்பிக்கப்பட்டது மாதாவால். எப்படின்னா, காட்டு மிருகங்கள், சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை எல்லாமே பார்த்திங்கன்னா மாதாவுடைய அந்த அடைக்கல போர்வைக்குள்ளே வந்து, அந்த அங்கிக்குள்ளே வந்து அப்படியே அப்படியே கிட்ட வருதான் உள்ள. அப்போ மாதா என்ன செய்கிறாங்கன்னா, அந்த விலங்குகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கிட்ட கூப்பிட்டு தடவி கொடுத்து அதுங்களை அப்படியே சந்தோஷப்படுத்துகிறாங்களாம். இதில் என்ன ஆகிடுதுன்னா, இந்த விலங்குகள்லாம், அந்த கொடிய விலங்குகள்லாம், சிங்கம், புலி, கரடி எல்லாம், சிறுத்தையெல்லாம் அவங்கள விட்டு போகலையாம், போக மறுக்குதான், நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த அடைக்கல போர்வைக்குள்ளேயே அவங்க அதுங்கெல்லாம் இருந்துக்குதுங்களாம். இது எதை குறிக்குதுன்னா, ஜெத்ருத்தம்மாளுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, கொடிய பாவிகளாக இருக்க, மிருகத்தனமாக இருக்கக்கூடிய பாவிகள்லாம் மாதாவிடம் வந்தால் அவங்க அப்படியே புனிதர்களாக மாற்றப்படுகிறார்கள். மாதா விட்டு அவங்க விலகிறதுக்கு மனசே வராது, எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அப்படின்ட்டுன்னு ஜெத்ருத்தம்மா அதை விளக்குறாங்க. நோவா பேழையில் விலங்குகள் விலங்குகளாக தான் இருந்துச்சு, அதுங்கள்ட்ட மாற்றம் இல்லை, உயிர் மட்டும் கொடுத்தார் கடவுள். ஆனால் மாதா என்ற அந்த பேழைக்குள் வந்தால் கடினமான பாவிகள் கூட புனிதர்களாக மாற்றப்படுகிறார்கள். விலங்குகளாக வர்ற பாவிகளாக இருக்கின்ற மனிதர்கள் புனிதர்களாக மாற்றப்படுகிறார்கள். அதுதான் மாதாவுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வரம். அந்த வரம் அது கடவுள் மாதாவுக்கு தந்த வரம். எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் மாதாக்கிட்ட வந்துட்டால் போதும், மன மாற்றம் என்கின்ற மிகப்பெரிய வரத்தை கொடுத்து புனிதராக்கி அவங்கள அப்படியே மோட்சத்திற்கு கூட்டிகிட்டு போகின்ற யாக்கோபின் ஏணியா மாதா இருக்கிறாங்க. யாக்கோபின் இறைவனுடைய இல்லமாக இருக்கிறாங்க மாதா.
வானக வாயில், வானக ஏணி மாதாவாக இருக்கிறாங்க. யாக்கோபு கனவு கண்டார் இல்லையா, அதுதான் மாதா. ஸோ இப்படி பழைய ஏற்பாட்டில் மாதா இன்றைக்கு நோவாவினுடைய பேழையாக முன்குறிக்கப்பட்டு வைக்கின்றார்கள். அடுத்து வர வீடியோவில் மாதா ஒரு கப்பலாக இருப்பாங்க. பைபிளில் இருந்து வசனம் வரும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அது. அதையும் பாருங்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து மாதா பற்றி இந்த செய்திகளை எல்லாருக்கும் பரப்புங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.